பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீ ரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுமார் 33 வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் போட்டிருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாறை எடுத்திருக்கோம். சுமார் 8 கிலோ சைஸ் பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்கு, பெரிய சைஸ் விளமீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரை வந்திருக்குது. அரை கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ அந்த சைஸ்லலாம் இருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறை வந்திருக்கு. இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் அரை கிலோ 600 கிராம் அந்த சைஸ்லலாம் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் குதிப்பு. கிலோக்கு ஜஸ்ட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிலோ குதிப்பு 3 வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 4 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீனில் ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாவில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். எல்லாமே அரை கிலோ 600 கிராம் அந்த சைஸில் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் இது வந்து கிலோக்கு ஜஸ்ட் 4 தான் நிற்கும், 3 to 4. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலாயில் முழு மீனாக போட்டிருக்கோம். அரை கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ அந்த சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது விளமீனில் பெரிய சைஸு 400 கிராம் 500 கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் சூறையில் ஃபுல் மீன் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்கொழிச்சாலை எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் 5 to 6 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் சென்னை வரம் வந்திருக்கு. கிலோக்கு 4-5 நிற்கிற பட்ட சைஸ் சென்னை வர. மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் குட்டி எடுத்திருக்கோம். இதுவுமே இப்போ பார்த்தீங்கன்னா கிலோக்கு 10 to 12 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளாவல் வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் வெள்ளாவல். கிலோக்கு ஜஸ்ட்டு 2 to 3 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் ஃபுல் மீன் எடுத்திருக்கோம். 400 கிராம் 500 கிராம் அந்த சைஸில். மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பில் இது வந்து மீடியம் சைஸு, கிலோக்கு 10 12 நிற்கிறோட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான அயில. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை எடுத்திருக்கோம். இதை சங்கரனேன்னு சொல்லுவாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் கனவா தான் எடுத்திருக்கோம் என்றைக்குமே. பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்துருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கோவாஞ்சி. கிலோக்கு 5-6 நிற்கிறோட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில குட்டி எடுத்திருக்கோம். கிலோக்கு 12 நிற்கிறோமோட்ட சைஸ் இது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பில் இது சின்ன சைஸாக போட்டிருக்கோம். கிலோக்கு ஒரு 17 18 நிற்கிறோமோட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்கு. ஃப்ளவரால் என்ன 2 டைப்பாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 40 நிற்கிற சைஸ் இது. இது கிலோக்கு ஒரு 25 to 30 நிற்கிற சைஸ் இது. பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு இறால். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி வந்துருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கையில் ஃபுல் மீனாக போட்டிருக்கோம் இன்றைக்கி. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து 1.5 கிலோ 2 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான கிழங்கு மீன். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே நம்மளோட பீரிஷ் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கார ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்மள்ட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது வாடிக்கையாளருக்காக இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ இதில் இப்போ பார்த்த எல்லா வெரைட்டி ஃபிஷ்ஷஸில் அரை கிலோ வாங்கியாச்சுன்னா கால் கிலோ நெத்தலி ஃப்ரீயாகவும், 1 கிலோ வாங்கியாச்சுன்னா அரை கிலோ நெத்தலி ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம். மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.